இந்த சைக்கோ கொலைக்காரனை வந்து இந்த படத்துல வடக்கன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, சொன்னது கேள்விப்பட்டேன். அவர் வந்து ரயில்ல வராரு. அது என்ன எனக்கு ஞாபகப்படுத்துச்சுன்னா, சமீபத்துல பாஸ்கர் சக்தி அவர் எடுத்த ஒரு படம், திரைப்படம், அதுவும் வடக்கன் அப்படிங்கிற பேர்ல வந்து அப்புறம் பின்னாடி ரயில் அப்படிங்கிற பெயர் மாற்றப்பட்டது. ஆனா நம்மளோட ஆந்தை படம் வந்து பிப்ரவரி மாசமே வெளியீடு கண்டது. இப்ப வடக்கன் படம் அதுக்கப்புறம் தான் வந்துச்சு. அந்த பெயர் வடக்கன்கிற பெயர் வந்து எனக்கு கேட்கும் போது இந்த ரயில் படம் வந்து நினைவுக்கு வந்தது. இந்த படத்துல வந்து பெண்களுக்கு இழைக்கப்படும் பாலியல் வன்கொடுமைகளை பற்றிய செய்திகள் வந்து அதாவது தொடர்ந்து இது வந்துகிட்டே இருக்கு. இன்னைக்கு காலையில கூட நீங்க tamilmuraசுல பாத்தீங்களான்னு தெரியல எனக்கு. அதுல ஒரு செய்தியை படிச்சேன். 14 வயது சிறுமியை மூவர் கொண்ட குழு கூட்டு பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்குனது அப்படிங்கறது செய்தியை படிச்சேன். எத்தனை பேர் இன்னைக்கு tamilmurasu படிச்சீங்க? இந்த செய்தி வந்திருந்தது பாத்தீங்களா? அது மட்டும் இல்லாம சில வாரங்களுக்கு முன்பு கூட கொல்கத்தாவில பயிற்சி மருத்துவர் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டு கொடூரமான முறையில கொலை செய்யப்பட்ட செய்தியும் அது ஏற்படுத்திய தாக்கமும் இன்னமும் நமது மனதை நிமிண்டுகிட்டே இருக்குன்னு தான் சொல்லணும். அதை பத்தின தொடர் செய்திகள் வந்துகிட்டே இருக்கு. இது மட்டும் இல்லாம இன்னும் பல செய்திகள் தமிழகம் மட்டும் இல்லாம வடக்கு தெற்குன்னு மட்டும் இல்லாம உலக நாடுகளையே இந்த மாதிரி செய்திகள் நிறைய வந்து கொண்டே தான் இருக்கிறது. ஆகவே அதை திரைப்படத்தின் அதாவது இந்த திரைப்படத்தோட நம்பகத்தன்மையை வந்து அது உறுதிப்படுத்துது நமக்கு. இந்த படத்தை பற்றிய ஒரு கலந்துரையாடல் இப்போது இடம்பெற இருக்கிறது. இந்த கலந்துரையாடலை வழி நடத்துறதுக்காக முனைவர் சரோஜினி செல்லகிருஷ்ணன் அம்மா வராங்க. அவங்களோட முனைவர் மன்னைக்காய் ராஜகோபாலன் ஐயாவும் ஆசிரியர் திருமா அர்ஜுனன் ஆகியோரையும் அன்புடன் அழைக்கிறேன். படத்தை பத்தின இன்னும் பல விஷயங்கள், பல செய்திகள் கலந்துரையாடல் வழி நமக்கு தெரிய வரும்னு நினைக்கிறேன்.
மில்லத்துக்கு சொல்லலையான்னு கேட்பீங்க. ஒரு வில்லனே கதாநாயகனான படம் இது இல்லையா? அது மில்லத்தை முதலாக கொண்டு உருவான ஒரு படம். மில்லத்தை உருவாக கொண்டு நாம் உரையாட இருக்கின்ற ஒரு கதைக்களம். இது கலந்துரையாடல் களம். அதற்கடுத்து மில்லத்துக்கு பிரியமானவர்கள் வந்திருக்கிறீர்கள், தமிழுக்கு பிரியமானவர்களும் வந்திருக்கிறீர்கள். இந்த இடத்தில் இந்த ஆந்தையை பற்றி என்ன சொல்ல போகிறோம்? இதுல என்ன எனக்கு கோவம்னா, பிரேமா மகாலிங்க நான் பேசணும்னு நினைச்சதுல பாதி சொல்லியாச்சு. இந்த கதையினுடைய அந்த அடிப்படை என்ன என்பதை ரொம்ப அழகா சுத்தி காமிச்சிட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் நான் என்ன சொல்ல போறேன், ஏன் இவர் ஆந்தைன்னு பேர் வச்சிருக்காரு? இவர் ஆந்தைன்னு பேர் வச்சதுக்கு காரணம் என்னன்னு சொன்னா, ஆந்தை ஒரு பறவை தான் 360 டிகிரி கோணத்துல பார்க்கும். அதுக்கு அடுத்தது நம்மள மாதிரியே பார்க்கும், நம்மள மாதிரியே நேரா பார்க்கும். இன்னொன்று எல்லா இலக்கியத்திலையும் சொல்லப்பட்டிருக்கு, எல்லா சங்க இலக்கியத்திலும் மிக்க 5 இலக்கியங்களில் பட்டினப்பாலை தொடர்பாக மலைப்படுகடாம் 5 இலக்கியங்கள், நற்றிணையின் 83வது பாடல், இவையெல்லாம் ஆந்தையை பற்றி சொல்லுகிறது. இன்றைக்கு அதுக்கு பேர் என்னன்னா ஃபார்மர்ஸ் ஃப்ரெண்டு. யாருக்கு? ஆந்தைக்கு. இவங்களுக்கு இன்னைக்கு தான் அது ஃபார்மர்ஸ் ஃப்ரெண்டு. ஆனா நற்றிணையில அவங்களுக்கு தலைவிக்கு அது ஃப்ரெண்டு. எப்படின்னு சொன்னா தோழி சொல்றா, நீ வந்து ராத்திரில முழிச்சுக்கிட்டு இருக்க, என்னுடைய தலைவியை பாக்குறதுக்கு தலைவன் வர்றான், நீ சத்தம் போட்டு ஊரை காமிச்சிடுற, ஊரை கூட்டிடுற, நீ என்ன பண்ற, சத்தமே போடக்கூடாது, அப்படியா இருந்தா உனக்கு என்ன தருவேன், எலிக்கறி கொடுப்பேன், எலிக்கறி கொடுப்பேன்றா. ஏன் இன்னைக்கு ஃபார்மர்ஸ் ஃப்ரெண்டு? எல்லா வயல்களிலும் உள்ள எலிகளை தின்றுவிடும். அடுத்தது இன்னொரு மிக முக்கியமான காரணம், ஆந்தை வந்து மருத்துவத்துக்கு பயன்படுகின்ற காரணத்தினால் இன்று அருகி வருகின்ற உயிரினம். ஆந்தையை மாந்திரீகத்துக்கு பயன்படுத்துறதா சொல்றாங்க. ஆனால் இன்னும் ஒரு சில இலக்கியங்கள் மகாலட்சுமியினுடைய வாகனம் என்று சொல்லுவது. ஆக ஆன்மீகமாகவும் அது கருதப்படுகிறது. அதே நேரத்தில் ஒரு வெறுக்கத்தங்க ஒரு ஜந்துவா காணப்படுது. இப்ப ஆந்தை என்பது ஏதோ ஒருவன் பகலும் இரவும் விழித்துக் கொண்டிருக்கிறான். திருக்குறள் சொல்லுது, பகல் வெல்லும் காகையை கூகை இகல் வெல்லும் என்று சொல்லுகிறது. காலையில காக்கா ஜெயிச்சிடும், ஆனா ராத்திரி கூகை, ஆனா அதை விட ரொம்ப வலிமையில் குறைந்த கூகை வென்று விடும். அப்ப வேந்தனுக்கு சொல்லுவதற்கு ஆந்தை பயன்பட்டிருக்கிறது. அவனும் காலம் அறிந்து செயல்பட்டால் அவன் வென்று விடலாம் என்பதை காட்டுகிறது. அப்போது இவன் காலம் அறிந்து செயல்படுகின்ற ஒரு வடக்கன். இப்ப அந்த வடக்கன் படம் ரயில் பார்க்கலன்னா கஷ்டப்படாதீங்க, டென்ட் கோட்டாயில இருக்கு. அந்த ஓடிடி பிளாட்ஃபார்ம் போனீங்கன்னா ரயில் பார்க்கலாம். அங்கதான் வடக்கன் என்ற சொல் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. இந்த வடக்கன் என்ற சொல் வடக்கிலிருந்து வந்தவன் என்பதை காட்டுகிறது. அதனால அவர் வடக்கன் பயன்படுத்தியிருக்காரு. இப்போ மில்லத்தை பத்தி சொல்லணும். மில்லத்தோட மனைவி இவர் பின்னால் இருக்கின்றார் என்பதனால் அவர் முன்னால் இருக்கின்றார் இல்லையா? இன்னைக்கு உட்கார்ந்து இருக்கிறாருன்னா நிலையா உட்கார்ந்து இருக்காருன்னு அர்த்தம். அவர் பின்னாடி நிலையா உட்கார்ந்துருக்காரு, அவர் முழுசா நிக்கிறதுக்காக அவங்க நிலையா உட்கார்ந்துருக்காரு. அதனால மில்லத்துக்கு இருக்கிற கலை ஆர்வம் உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அவர் முதல் சீன்ல வந்தவொடனே மேடம் கமலாட்ட சொன்னேன், ஐ மில்லத் வந்தாச்சு அப்படின்னு. ஏனென்றால் அந்த ஒரு நடை, உடை, பாவனை எல்லாமே எங்களுக்கு மில்லத்தை உடனடியாக நினைவுபடுத்திருச்சு. இந்த கதை அவங்களே சொல்லிட்டாங்க, பால் உணர்வுக்கு காரணமான ஒரு கதை என்று சொல்லுகிறார்கள். இந்த கதைக்கு என்னைக்குமே உயிர் உண்டு பாருங்க. அன்னைக்கும் இது இருந்தது, கல்கத்தால சென்ற வாரமும் இருந்தது, இன்றைக்கும் tamilmuraசுல இருக்கு. இன்னும் தினந்தோறும் சூரிய உதிக்கிறான்ற மாதிரி ஒரு செய்தி ஒண்ணு வந்து விடுகிறது. இது மனிதன் மிருகமாகி கொண்டிருக்கிறான் என்பதை காட்டுகின்ற ஒரு அடையாளம். அப்ப இவர் என்ன சொல்ல வராரு, மில்லத் என்ன சொல்ல வராரு, இந்த உலகம் இவ்வாறு இருக்கிறது என்று சொல்வதனால், அதாவது எட்கார் ஆலன் போ சொல்வார், ஒரு கதையினுடைய தொடக்கம் இருக்கணும், அழகா ஆரம்பிக்கணும், நல்ல தலைப்பு கொடுக்கணும், அதுக்கப்புறம் அதுக்குடைய ஒரு உச்சி, அது சிக்கல் வரணும், சிக்கலுடைய தீர்வு வரணும். சிக்கல் வரைக்கும் தான் இப்ப வந்திருக்கு.
ஆந்தை 1 சிக்கல் வரைக்கும் தான் வந்திருக்கு. ஆந்தை 2 தான் சிக்கலோட முடிவோட வரப்போகிறது. இதை கலந்துரையாடல் சொல்லிட்டு நான் ஒருத்தரே பேசிட்டு இருந்தேன், இவங்க ரெண்டு பேரும் என்ன திட்டுவாங்க. அதனால இந்த கதை, இந்த திரைப்படம் நாம் 90 நிமிடங்கள் பார்த்த பிறகு ஐயா மன்னை தமிழ் பண்ணையார் அவர்களே, நீங்கள் உங்கள் கருத்துக்களை இவர்களோடு பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று நான் நினைக்கிறேன்.
வணக்கம். ரொம்ப மகிழ்ச்சி. என்னுடைய வணக்கத்தையும் தெரிவித்துக்கிறேன். முனைவர் சரோஜினி செல்லகிருஷ்ணன் அவர்கள் இது எனக்கு வசதியா இருக்கு. நிறைய விஷயங்களை கருத்துக்களை தொடக்கத்திலேயே சொல்லிட்டாங்க. எனக்கு இதுல கலைமகன் மில்லத் அவர்கள் மேல எனக்கு மிகுந்த பாசமும் அன்பும் உண்டு. இப்ப வந்து ஒரு இடத்த சொன்னார், இதுல உள்ள குறை நிறைகளை எல்லாம் நீங்க நல்லா பகிர்ந்துக்கலாம், நல்லா பேசலாம் அப்படின்னு சொன்னார். ஆனா இப்ப இல்லை, எப்பவோ ஒரு 6-7 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு தடவை சொன்னாரு. என்ன சொன்னாரு? 1 கிலோ மிச்சர் வாங்கி கொடுத்தாலும் விரலை விட்டு 4 கடலை தான் எடுப்பானுங்க. அதாவது எவ்வளவு நல்லா செஞ்சிருந்தாலும் தப்பு கண்டுபிடிக்கிறதுக்கு மட்டும் ஆர்வம் இருக்கும்னு. ஆனா இன்னைக்கு இந்த படத்தை பார்த்து கடலையே இல்லை, கடல்லையே இல்லை. அந்த மாதிரி குறை இல்லாத ஒரு அழகான படத்தை கொடுத்திருக்கிறார்.
கடல் கடல்.
ரெண்டாவது, நம்ம வந்து அவரை போற்றி அவரை நம்ம பாதுகாத்து ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு கலைஞனை ஊக்குவிக்கணும். என்ன காரணம்னு சொல்றேன்னா, படத்தின் பேரு ஆந்தை. எங்க உயிரின சமத்துவம் இருக்கு உலகத்துல? சொல்றோம், கரப்பாம்பூச்சி யாரும் நேசிக்கிறானா, பட்டாம்பூச்சியை காதல் பறவைன்னு சொல்றான், நெஞ்சுக்குள்ள பட்டாம்பூச்சி பூக்குதுங்கிறான். ஆந்தைன்னு படம் எடுத்திருக்கீங்க. பிறத்தியாருக்கு நம்ம சொல்லலாம், பிறருக்கு சொல்லலாம். எது நம்ம சூப்பர் ஸ்டேஷன், அதாவது மூட நம்பிக்கை ஒழிப்புன்னு அது சொல்றேன். ஆந்தையை பொதுவாக யாரும் ஒரு அபசகுண பறவையாத்தான் கருதுவாங்களே தவிர, அதை வந்து மொத மொத படம் எடுக்கும் போது அதை கொண்டுட்டு வந்து தலைப்பாக பயன்படுத்துகிறவர்கள் இருக்கிறார்களா அப்படின்னு சொன்னா நான் பாராட்டுறேன். அக்காலத்துல சுரதா முதல் முதல் படம் எழுதினார் புத்தகம். அதுக்கு பேர் என்ன தெரியுமா? சாவின் முத்தம். அவ கேட்டாங்க, என்னங்க இது சாவின் முத்தம்னு? அதான் எனக்கு நம்பிக்கை இல்லை, என்னகிட்ட இருந்து தொடங்கட்டும் சீர்திருத்தம்னார். அதனால கலைமகன் மில்லத் அவர்களை பொறுத்தவரையில தலைப்பிலேயே அலற விடுறார். ஆந்தல்ல அலற விட்டுட்டாரு. அதனால அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். திரும்ப 2வது ரவுண்டு வருவோம், ஒரு 2-3 ரவுண்டா போவோம்.
சரி சரி சரி. ஆசிரியர் அர்ஜுனன் அவர்களே, உங்கள் கருத்துக்களை இப்போது நீங்கள் பகிர்ந்து கொள்ளுங்கள்.
வணக்கம், எல்லாருக்கும் வணக்கம். ஆந்தை அப்படிங்கிற பெயரை அவர் ஏன் வச்சிருப்பாரு? எனக்கு என்ன தோணுதுன்னா, ஆந்தை ஒரு நல்ல பறவை. முதல்ல அதை அபசகுணமாக சொல்லுகிறார்களே ஒழிய, கிரேக்க நாட்டிலே ஆந்தைகள் கூட்டத்தை பார்லிமெண்ட்னு சொல்லுவாங்க. பார்லிமெண்ட்ல இருக்கிறவர்களாம் நன்றாக பேசக்கூடியவர்கள். அதனால் கூட்டமாக ஆந்தைகள் இருந்தால் அது பார்லிமெண்ட் அப்படின்னு ஒரு பொருள் இருக்குது கிரேக்கத்தில்.
மைண்டில் வந்து 3 மைண்ட் இருக்கு நமக்கு, கான்சியஸ், சப்கான்சியஸ், அன்கான்சியஸ். இப்போ இவர் எடுத்திருக்கிற இந்த படம் வந்து சப்கான்சியஸ். இந்த சப்கான்சியஸ் மைண்ட் இருக்கு பாருங்க, இதுதான் ரொம்ப டேஞ்சரான மைண்ட். வெளியில நம்ம பார்ப்போம் இது தப்புன்னு தோணும், ஆனால் எனக்கு ரைட்டுன்னு தோணும். இந்த சப்கான்சியஸ் மைண்ட் தான் இதெல்லாம் சொல்லும். இந்த சப்கான்சியஸ் மைண்டு தான் இந்த படத்தோட கேரக்டர். அப்படிதான் இந்த படத்தை நான் பார்த்தேன். காதல்னு நிறைய படம் எடுக்கிறாங்க. காதல் எது காதல் அப்படின்னா, காதலியை அடைவது தான் காதலோட வெற்றின்னு சொல்றாங்க. அது இல்லை. காதலுக்கு வெற்றியும் கிடையாது, தோல்வியும் கிடையாது. அது நினைக்கிறப்பெல்லாம் சந்தோஷத்தை கொடுத்துக்கிட்டே தான் இருக்கும். அது தோத்தாலும் சரி ஜெயித்தாலும் சரி. நாம தான் திரைப்படத்தில் காதலுக்கு தோல்வி வெற்றிலாம் ஒரு பேர் வச்சுக்கிறோம். இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் அவர் சொன்னது போல சில குறைகள் இருக்குங்கிறதையும் நம்ம சொல்லித்தான் ஆகணும். ஏன்னா அடுத்த முறை அவர் ரெண்டாவது பாகம் எடுக்கும் பொழுது அந்த படத்தில் அந்த குறைகள் இல்லாமல் பார்த்துக் கொள்ளலாம். அவர் படத்தை பார்க்கும்போது என் மனதில் ஓடிய ஒரு கருத்து, பட்ஜெட்டில் கொஞ்சம் இடிச்சுக்கிட்டே இருந்திருக்குமோன்னு தோணுச்சு. படத்துக்கு பட்ஜெட் பத்தலை அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு அந்த காட்சிகளை பார்க்கும்போது. சில காட்சிகள் எல்லாம் சொல்ல வேண்டிய காட்சிகளை எல்லாம் சொல்லாமல் விட்டு விட்டுருக்கிறது இந்த படத்தில். நீங்கள் படத்தினுடைய நீளத்தை பார்க்கும்போதே தெரியும், நிறைய காட்சிகளை நான் குறிப்பிட்டு சொல்ல முடியும். ஆனால் சில காட்சிகள் எல்லாம் அதை சொல்லப்படவே இல்லை. அந்த இப்போ ஒரு மருத்துவமனையை காட்டியிருக்கலாம். அந்த பொண் கர்ப்பிணியாக இருக்கிறாள், அவளை மருத்துவமனைக்கு அழைச்சிட்டு போகிறது மாதிரி ஒரு சீன் இருக்குது. ஆனால் ரோட்லேயே அந்த கார் நிற்கிது, அவங்க இறங்கி நடந்துட்டு போகிறாங்க. அந்த மாதிரி எந்த மருத்துவமனையும் இல்லை. ஸோ ஒரு மருத்துவமனையை காட்டுவதற்கு பொருளாதாரம் தடையாக இருந்திருக்கிறது என்று எனக்கு தோன்றியது, அவ்வளவுதான். மற்றபடி இந்த படம் அடுத்த நிலைக்கு போகும் பொழுது என்ன எதிர்பார்க்கலாம் அப்படின்னா, இந்த ஆந்தையால் பாதிக்கப்படுபவர்களெல்லாம் ஏதோ ஒரு வழியில் பழிவாங்க வருவார்களோ, பேயா வருவாங்களோ, பிசாசா வருவாங்களோங்கிற ஒரு பயம் இருக்குது பார்க்குற நமக்கு. ஆனால் இந்த படம் பார்க்கும் பொழுது அடுத்து என்னவா இருக்கும், அடுத்து என்னவா இருக்குங்கிற ஒரு ஆவலை தூண்டியது. அதுக்கு முக்கியமான ஒரு காரணம் இருக்கிறது. அது என்னன்னா அந்த இசை. இசை தான் நம்மளை பயமுறுத்துச்சு. அந்த இசை வந்து ஒவ்வொரு முறையும் அந்த சத்தம் வந்து அடுத்து என்னவா இருக்கும் எடுத்தோம் ஒரு பதட்டத்தை ஏற்படுத்தியது. இந்த படங்களில் இதை ஐயா சொன்னது மாதிரி அடுத்த ரவுண்டில் திரும்ப பேசுவோம். நன்றி.
நன்றி நன்றி அர்ஜுன் சார் அவர்களே. அவங்க வந்து ஒரு இசையும் அடுத்தது பட்ஜெட்டையும் பற்றி சொன்னாங்க. இந்த பட்ஜெட் வந்து இவங்களுக்கு வச்ச ரிக்வெஸ்டாக கூட இருக்கலாம். பார்ப்பவர்கள் எல்லாம் நினைச்சா மில்லத் இன்னும் சிறப்பான படம் எடுப்பார், கனவு காட்சியோடு படம் எடுப்பார் என்று அர்ஜுனன் சார் அவர்கள் நம்புகிறார்கள். ஆனா ஒரே ஒரு சின்ன காட்சி காமிக்காரு பாருங்க. அந்த சின்ன பையன், அவனுக்கு இருப்பதற்கு இடமில்லை, அவன் உறங்குகின்ற இடம் கல்லறை. அவன் பிறந்தது மட்டும்தான் தெரிகிறது, ஆனால் வாழ்கின்ற இடம் வாழ்வு முடிகின்ற இடமாக இருக்கிறது.
அப்படிப்பட்டவன் ஒரு மனப்பிறழ்வு உள்ளவனாகத்தான் இருக்க முடியும், மனப்பிறழ்வு உள்ளவனாகத்தான் வளர முடியும். அப்படி மனப்பிறழ்வு இருந்த காரணத்தினால் தான் பார்க்கின்ற பெண்களை எல்லாம் சிதைக்கின்ற எண்ணம் வருகிறது. ஆனால் நிச்சயமாக இதற்கென்று ஒரு பின்புலம் இருக்க வேண்டும். அந்த பின்புலம் மிகவும் வலுவான புலமாக இருக்க வேண்டும். அந்த வலுவான புலத்தை இப்பயே காமிச்சிட்டா ஆந்தை 2 கிடையாது இல்லையா? அதனாலேயே இப்ப என்ன சொல்ல வர்றாரு அவரு, ஆந்தை 2க்கான ஒரு அடிக்கோடு இட்டு, ஆனால் முன்பேயே ஒரு சின்ன ஒரு நமக்கு ஒரு கேள்விக்குறியும் வச்சு, ஏன் ஒருவன் இப்படி காரணம் இல்லாமல் கையில் கட்டாரியோடு அலைந்து கொண்டிருக்கிறார் என்பதையும் காட்டி நமக்கு ஒரு சிந்தனைக்கு ஒரு இடம் கொடுத்திருக்கிறார். ஐயா, நீங்க என்ன நினைக்கிறீங்க?
ரொம்ப அருமையான ஒரு படமா நான் இதை பார்க்குறேன். ஏன்னு கேட்டா, இப்ப ஒரு 50கள் 60கள்ல படத்தை பார்த்தீங்கன்னா காசு கொடுத்து போய் அழுதுட்டு வருவாங்க. பாசமலர், நெஞ்சில் ஒரு ஆலயம், அது மாதிரி நிறைய படங்கள் பார்க்குறோம். அதுக்கப்புறமா என்னுடைய டீனேஜ் காலங்களில் அலைகள் ஓய்வதில்லை, கோபுரங்கள் சாய்வதில்லை, நாய்கள் குரைப்பதில்லை, இந்த மாதிரி ஒரு படமா வரும். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா நகைச்சுவை படங்கள் இதெல்லாம் வந்து இப்ப திகில் படம். எல்லாத்துக்கும் ஒரே நோக்கம்தான், பொழுதுபோக்கு. அதுல வெற்றி அடைஞ்சிருக்கிறாரு. நல்ல நான் சீட்டினுடைய நுனிக்கு வந்தேனே பார்த்தீங்களா, பயந்துட்டேன். ஆமா, பக்கத்துல தான் சிலகச சார் உட்கார்ந்து இருந்தாரு முனைவர். அவர் என்ன அப்படியே பக்கத்துல ஆற்றுப்படுத்தினார். ஏன்னா அவர் அந்த அந்த மியூசிக், அந்த பின்னணி இசை இருக்குல்ல, அது என்னமோ ஒரு மாதிரி என்ன பண்ணிச்சு. நான் கொஞ்சம் இயல்புல கொஞ்சம் பயந்தாமொழி வேற. அப்ப எனக்கு அது உள்ளபடியே ஒரு அச்சத்தை பயத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒன்றாக இருந்தது. அருமையான படம் அப்படின்னு நான் சொல்றேன். இன்னும் ஒரு விஷயம், இந்த ஜெனிலியா இருக்கு, யாரு கதாநாயகி இருக்கு, இந்த வடநாட்டுல இருந்து கொண்டு வந்து வெள்ளை வெள்ளை எப்படியோ ஒண்ணு எனக்கு அதுல வந்து ஒரு ஈடுபாடு, நான் நல்ல வார்த்தையை ஒழுங்கா பயன்படுத்தேன், அந்த பார்க்கும்போது ஒரு ஈடுபாடு நமக்கு ஏற்படாது.
கதாநாயகி ஒரு சொந்தம்.
இந்த கதாநாயகியை பார்க்கும்போது சரியா போட்டிருக்கிறார் கதாநாயகன். அந்த மாதிரி அந்த நம்ம வீட்டு பிள்ளை மாதிரி, எங்க வீட்டு அத்தை மாவு மாதிரி, எங்க வீட்டு மாமன் மாவு மாதிரி.
அது ஒரு அத்தை மக மாமா மக.
எனக்கு அதுக்கு மேல நான் ஏதாவது
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு, அதான்
இந்த கதாநாயகியினுடைய தேர்வு வந்து நல்லா இருக்குன்றீங்க.
அருமையா இருக்கு, அருமையா இருக்கு. அப்படிதான் இருக்கணும்.
இந்த மண்ணின் மனம், மண்ணின் மனம் அதுல இந்த கதாநாயகி தேர்வு.
அதான் அதான் ஏதோ நமக்கு ஒரு தூரமா இல்லாத மாதிரி நாம பார்க்கக்கூடிய அந்த பாத்திரமாக இருந்தாங்க.
அதாவது சுகாசினி அறிமுகப்படுத்தும் போது அந்த கேர்ள் நெக்ஸ்ட் டோர்னு தான் அறிமுகப்படுத்தினாங்க.
பக்கத்து
அத மாதிரி நம்ம பக்கத்து வீட்டுல பாக்குற பொண்ணு மாதிரி இருக்குன்னு மன்னை ஐயா ரொம்ப சிலாகிச்சு சொல்லியிருக்காரு. மில்ல மில்ல மில்லத். அதனால ஆந்தை டூலையும் அந்த பொண்ணோட கால் ஷீட்டை வாங்கி வச்சுக்கோங்க. ஆசிரியர் அர்ஜுனன் அவர்களே சொல்லுங்க.
மலையாளத்துல ஒரு வார்த்தை போகன்னு ஒரு வார்த்தை இருக்கு. அப்படின்னா போகலாம் அப்படின்னா அப்படிதானே?
ஓ
ஆந்தை கத்துறதை பார்த்தீங்கன்னா அப்படி தான் இருக்கும். நீங்கள் நல்லா கவனிச்சு கேட்டீங்கன்னா போகும் போகும் அப்படின்னு தான் கேட்கும். வாங்க போகலாம் வாங்க போகலாம் அப்படின்னு கூப்பிடுறதா சகுனமாக நினைக்கின்ற ஒரு காலம் இருக்கிறது. கிராமங்களில் ஆந்தை வந்து ராத்திரியில் கத்துனா யாரோ சாக போகிறாங்க அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் உண்மையிலேயே ஆந்தை வந்து ஒரு நல்ல பறவை. அது இறகுகள் இருக்கு இல்லையா, அந்த இறகுகளை உத்து பார்த்தீங்கன்னா அது சீப்பு மாதிரி இருக்கும், சீப்பு கேப் மாதிரி இருக்கும். ஆந்தை பறக்கும்போது சத்தமே இருக்காது, சுத்தமாக சத்தம் வராது. இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா அந்த காரில் அந்த ஆந்தையை கொண்டு போகும்போது அந்த கார் சத்தமே இல்லாமல் போயிட்டு இருக்கும். இந்த படத்தில் கவனிச்சேன் நான். ஏன்னா ஆந்தையை வந்து பறக்க விட்டு நாலு பக்கமும் மைக்கை வச்சு அது எவ்வளவு சவுண்ட் போடுதுன்னு சொல்லி செக் பண்ணாங்க. அப்போ அந்த ஆந்தை பறக்கும்போது சத்தமே இல்லை. அதுக்கு பிறகு என்ன பண்ணாங்க, விமானம் தயாரிப்பவர்கள் சத்தம் இல்லாத விமானத்தை தயாரிப்பதற்கு ஆந்தையை எடுத்துக்காட்டாக எடுத்துக்கொண்டார்கள். இப்படி ஆந்தையை பற்றி சொல்லிக்கிட்டே போகலாம், அவ்வளோ விஷயங்கள் இருக்குது ஆந்தையை பற்றி. அதுக்கு கண்ணு நம்மளுக்கு இருக்கிற மாதிரி முகத்தில் இருக்கும், சைடில் இருக்காது கண்ணு, ரெண்டு கண்ணும். அவங்க சொன்னாங்க, மேடம் சொன்னாங்க, கண்ணு வந்து இது அவங்க தலையை வந்து 270 டிகிரி திருப்பும், அதை 360 270 அளவுக்கு திருப்பும் அது.
360 360 360.
ஆனால் அந்த கண்ணுக்கு வந்து நம்மளை மாதிரி கண்ணு கடைக்கண்ணு இந்த பக்கம் அந்த பக்கம்லாம் பார்க்க முடியாது, அதால் அப்படியே நேராக தான் பார்க்கும், முகத்தில் இருக்கும் அந்த கண்ணு. அதனால அது சத்தத்தை வைத்து தான் அது பொருள்களை, உணவுகளை, இரைகளை தேடுகிறது. அந்த காதுகள் எப்படி இருக்கும்னா ரெண்டு காதும் சமமாக இருக்காது. ஒரு காது பெருசாக இருக்கும், ஒரு காது சின்னதாக இருக்கும். நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா தெரியும், ஆந்தைக்கு ஒரு காது ரொம்ப பெருசாக இருக்கும், ஒரு காது சின்னதாக இருக்கும். அது மட்டும் இல்லை, ஆந்தைக்கு பற்கள் கிடையாது, கடிச்சு எதையும் திங்க முடியாது. அதால் ஆந்தை என்ன பண்ணும்னா தரையை அந்த கால் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு நீள கால் இருக்கு, ஆனால் உட்காந்துருக்கும் போது அதுக்கு கால் இருக்கிறது தெரியவே தெரியாது. ஒரு ரெண்டு விரல் முன்னால் இருக்கும், ரெண்டு விரல் பின்னால் இருக்கும். அது இரையை எடுத்து காலில் வச்சு தான் பிக்கும். காலில் வச்சு பிச்சு நல்லா பண்ணிட்டு தான் அப்புறமா தான் வாயில போட்டு முழுங்கிரும். அப்படியே இவ்வளவு குணங்கள் அந்த ஆந்தைக்கு இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இரவு நேரங்களில் அது சத்தம் இல்லாமல் பறக்கக்கூடியது. அது மட்டும் இல்லாமல் அதுக்கு தூர பார்வை, கிட்டத்தில் இருக்க பொருள் எதுவும் தெரியாது. இவ்வளோ விஷயங்கள் உள்ள ஆந்தையை இவர் படத்துக்கு தலைப்பாக வைத்திருக்கிறாரே, என்னவாக இருக்கும் என்று யோசிக்கும் பொழுது அந்த படங்களில் ஆந்தை செய்கிற வேலைகள் எல்லாம் அந்த படத்தில் உள்ள கேரக்டர், அந்த பாத்திரங்கள் செய்வது போல் எடுத்திருக்கிறார். இன்னும் ஆந்தையை பற்றிய நிறைய குறிப்புகளை அவர் தேடி எடுத்துக்கொண்டு அடுத்த தொடரில், அடுத்த படத்தில் அவர் அதையெல்லாம் இணைக்க வேண்டும். ஆந்தைக்கென்று ஒரு தனி மரியாதை உலகம் பூரா இருக்கு. Not only India, Singapore அப்படி இல்லை, ஆந்தை எல்லா பக்கத்துலேயும் ஆந்தைக்கு சில வரலாறுகள் இருக்கு. 200 சொச்ச வகைகள் ஆந்தைகள் இருக்கின்றன. 200 வகைகளுக்கு மேல் இருக்கின்ற ஆந்தைகள். விவசாயிகளின் நண்பன், மேடம் சொன்னாங்க, விவசாயிகளின் நண்பன். இரவு நேரங்களில் எலிகள் பூச்சிகள் எல்லாம் அதை கொல்றதுனால அது விவசாயிகள் நண்பன் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் எனக்கு ரொம்ப கவர்ந்த ஒரு பகுதி எதுன்னு கேட்டிங்கன்னா இசை. இசை ரொம்ப, அவர் பேர் எஸ்ஆர் ராம்னு நினைக்கிறேன், ரைட்? எஸ்ஆர் ராம் என்பவர் தான் இசையமைச்சிருந்தார். அந்த சத்தம், பயமுறுத்துவது போன்ற ஒரு அந்த படத்துக்கு தகுந்தது போல் அவர் இசையமைத்திருக்கிறார். பாடல்கள் என்று பார்க்கும்போது மனதை பெருசாக கவர்ந்ததாக எனக்கு தெரியவில்லை. அடுத்த பகுதியில் அவர் அதில் கவனம் செலுத்த வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். மற்றபடி அந்த படம் பார்ப்பதை எல்லோருமே கவனமாகத்தான் அந்த படத்தை பார்த்தார்கள். படத்தை பார்க்கும் பொழுது அடுத்து என்ன நடக்குமோ என்ற பீதி எல்லார் முகங்களிலும் தெரிந்ததை கவனிக்க முடிந்தது, இருட்டாக இருந்தாலும். ஏனென்றால் நமக்கும் அந்த நேரத்தில் ஆந்தை கண்களாக இருந்தது.
ஆக திகிலூட்டும் படம்னு சொல்றீங்க.
ஆமாம்.
ஆந்தை வந்து இரவு ஆந்தையை பத்தி ரொம்ப சொல்லிட்டாரு, அதனால நான் நிறைய சொல்ல போறதில்ல. ஆந்தை இரவு நேரத்துல இருக்கும்லாம் சொன்னார் இல்லையா? அந்த செவி ஆற்றல் என்ன தெரியுமா? அது எந்த ஒரு மைலுக்கு பின்னாடி அங்க தன்னுடைய உணவுப் பொருள் ஏதாவது சத்தம் போடுச்சுன்னா இது காதுல விழும். நேரா அங்க போய் தன்னுடைய உணவுப் பொருளை எடுத்துக்கொண்டு வந்து விடும். இன்னும் ரொம்ப ஒரு சிறப்பு, நீங்க ஏன் மில்லத்து படத்துல பாக்கல? மில்லத்து கதை ஃபுல்லா இரவு நேரத்துல எடுக்கப்பட்டிருக்கு. இன்னைக்கு லோகேஷ் கனகராஜோட ஸ்டைலே அதுதானே. லோகேஷ் கனகராஜ் ஸ்டைல் விக்ரம் ஃபுல்லா இரவு நேரத்துல எடுக்கப்பட்டது, கைதி இரவு நேரத்துல எடுக்கப்பட்டது. இப்ப எல்லாமே இரவு ராயன் நடந்துகிட்டு இருக்கு. வேணா நைட் ஷோ போய் பாருங்க, இரவு நேரத்துல தான் முழுக்க முழுக்க படம் பிடிக்கப்பட்டிருக்கு. ஆக இரவு நேரத்தில் படம் பிடிப்பது நாகரிகம் என்று கருதக்கூடிய ஒரு நாள்ல இவரும் அந்த திரையோட்டத்தோடு ஓடி இருக்கிறார். அடுத்தது இங்க வந்து அந்த என்ன மருத்துவமனைக்கு அழைச்சிட்டு போயிருக்கலாம், இசை இருக்கலாம், எல்லாம் இருக்கலாம். ஏஆர் ரஹ்மான் கூட தான் வந்து வாசிக்கலாம், நம்ம எல்லாரும் காசு கொடுத்தா இல்லையா? ஆந்தை 2 எடுக்கிறதுக்கு singapore எல்லாருமே, singapore தமிழர்கள் அத்தனை பேரும் நிதி கொடுப்பார்களே. ஆனால் மில்லத் போன்ற உழைப்பாளி, ஏனென்றால் இங்கு இருக்கும் போதே கதம்பம் 1 2 என்று எழுத்தாளர்களை எல்லாம் சேகரித்து கதைகளை எல்லாம் கூட்டி ஒரு புத்தகத்தை வெளியிடுகின்ற ஒரு மனிதன் இன்றைக்கு தன்னுடைய நிலையை உயர்த்தி கொண்டு ஒரு கலைஞனாக மாறி, தானும் கலைஞனாக மாறி தன்னை சேர்ந்தவர்களுக்கும் ஒரு கதை ஒன்று கொடுத்து 5 வார்த்தையில கதை எழுதி உலக புகழ் பெற்றவர் இவர் இல்லையா? இன்றைக்கு 1.5 மணி நேரத்துல ஒரு கதையை கொடுக்க முடிஞ்சிருக்கு அவரால. மிகச்சிறந்த ஒரு குட்டி குட்டி வசனங்கள், அந்த வசனத்தோட கிளாரிட்டி பாருங்க என்ன மாதிரி தெளிவா விழுது. நிறைய பேர் கௌதம் மேனன் படத்துல வசனம் பேசினா காதுல விழுது உங்களுக்கு? எனக்கெல்லாம் உழறது இல்லை. நான் திருப்பி அப்படியே காதை நான் உள்ள வச்சுக்கணும் அவர் என்னதான் பேசுறாருன்னு. அதுக்கு அடுத்து மணிரத்னம் படம், மணிரத்னம் படத்துல யாருக்காவது வசனம் தெரிஞ்சுதுன்னு சொன்னீங்க நானே சும்மா விட மாட்டேன். ஏன்னா எந்த படத்தையும் நான் விட்டதில்லை, நான் காதுல விழுந்து விழுந்து எதுவும் கேட்டதில்லை, வசனங்கள் எதையும் நான் கேட்டதில்லை. அப்படி வாய்க்குள்ளேயே பேசிக் கொள்ளுகின்ற கலைஞர்கள் மத்தியில, புகழ்பெற்ற கலைஞர்கள் மத்தியில புகழ் பெறக்கூடிய ஒரு பாதையில் இருக்கக்கூடிய ஒரு மனிதன் தன்னுடைய சேமிப்பை எல்லாம் கலைக்கா, இதுதான் கலைக்கான ஆன அர்ப்பணிப்பு, இதுதான் அர்ப்பணிப்பு. எனக்கு இருக்கிற காசை நான் வச்சு தர வீடு வாங்கிக்கிறேன், கண்டோமனியம் வாங்கிக்கிறேன், என்னுடைய மனைவி வேலை செய்யாம இருக்கிறதுக்கு இன்னும் 2 பேரை வேலைக்கு போட்டுக்கிறேன். அப்படிலாம் இல்லையே, இருக்கிற காசெல்லாம் எடுத்துட்டு போய் படம் எடுத்திருக்காரு. அதனால்தான் சொன்னேன், இவர் இருக்கின்றார் என்பதனால் இவர் இருக்கின்றார், இவர் பின்னணியில் இருக்கின்றார் என்பதனால் இவர் முன்னணியில் இருக்கின்றார். அதனால அப்படிப்பட்ட ஒரு மனிதனை நிச்சயமாக ரெட் கார்பெட் போட்டு நம்ம welcome பண்ணணும்.
இல்லையா? அந்த அவரால் முடிந்த அளவு பாடல், அவரால் முடிந்த அளவு தெளிவு, அதுக்கடுத்தது ஒரு வில்லனை அந்த நடிக்க வேண்டும் என்ற ஆர்வம், அடுத்தவன்ட்ட கொடுக்காத நானே அதை செஞ்சு பார்க்கிறேன். அப்பயும் சொல்றாரு, வெளியில நான் சண்டையெல்லாம் நான் போடல தெரியுமா, அவன் எல்லாம் கராத்தே மாஸ்டர், இங்க குத்து அங்க குத்துன்றா, நமக்கு எங்கேயாவது உடஞ்சிக்கிச்சுன்னா என்ன பண்றது, நான் படலைன்னா. தன்னால் முடிந்ததை செய்திருக்கிறார், முடியாததை மற்றவர்களிடம் விட்டு விட்டு பார்த்திருக்கிறார். இதுவல்லவோ சிறப்பு இல்லையா? இப்படிப்பட்ட ஒரு படத்தை எனக்கு சிங்கப்பூர்ல நம்மோடு நடந்து கொண்டிருக்கக்கூடிய ஒருவர் இயக்குனராயிருக்கிறார், நம்மோடு நடந்து கொண்டிருக்கக்கூடிய ஒருவர் திரைப்பட தயாரிப்பாளராயிருக்கார். நம்ம எடுத்தோடனே மில்லத் எப்படி இருக்கீங்கன்னு கூப்பிடக்கூடிய ஒருத்தர் கூப்பிட்டு பாருங்களேன், அடுத்த டைரக்டர்லாம் பதில் சொல்றாங்களா, எடுக்கிறாங்களா போனன்னு பார்ப்போம். அப்படிப்பட்டவர்கள் மத்தியில் இவர்கள் எல்லாம் புகழ் பெற்றார் தமிழர்கள், singapore தமிழர்கள் பெயர் வருவார்கள் என்ற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. என்ன நினைக்கிறீங்க?
ரொம்ப சந்தோஷமா சொல்ல வேண்டியது, தயாரிப்பு என்பது சாதாரண விஷயம் இல்லை. ஜேபி சந்திரபாபு மிகப்பெரிய நடிகர், படம் தயாரிக்க தொடங்கினாரு, என்ன ஆனாரு தெரியும்.
மாடி
ஆமா, அசோகன் அந்த மாதிரி படத்தை கையை சுட்டுக்கிட்டாரு. இன்னும் பல பேர் எனக்கு சொல்ல முடியும். ஆனால் ரொம்ப சந்தோஷமா உட்கார்ந்து நம்மகிட்டையும் படத்தை திரையிட்டு காட்டிட்டு மகிழ்ச்சியோட அவர் உட்கார்ந்து இருக்கிறாருன்னு சொன்னா அது அவருடைய வெற்றி.
காசு வாங்காம சாப்பாடு போட்டு
ஆமா, சாப்பாடு போட்டு. அப்புறம் ரெண்டாவது, அவர் கூடுமான வரையில நம்ம தமிழை கொண்டு வந்து முதல்ல ஆரம்பமே என்ன சொல்றாரு, ஒரு மனப்பிறழ்வு கொண்டவனை பத்தி பேசுகிற போது குழந்தை பருவத்திலிருந்து பேரிளம் பெண்ணாக இருக்கக்கூடியது வரையும் அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்துறீங்க இல்லையா?
வரும் பேதை முதல் பேதை முதல் பேரிடம், பேதை முதல் பேரிடம்,
பேரிளம் பெண், பேதை விதும்பை மங்கை மடந்தை அறிவை தெரிவை பேரிளம் பெண் பெண்ணினுடைய பருவங்கள். அது அப்படியே படக்குன்னு அழகா சொன்னீங்க. ரொம்ப பாராட்டுற கலைமகன் மில்லத்து. அப்புறம் இந்த ராகுல் தாத்தாவுக்கு கேரக்டர் கொடுத்தாரு பார்த்தீங்களா? அப்புறம் அந்த இவர் பைல்வான் ரங்கநாதனுக்கு கொடுத்தாரு பார்த்தீங்களா? எனக்கு எப்படி தெரியுமா இருந்தது, நம்ம பணி ஓய்வு பெற்ற பிறகு நம்மளும் ஒரு கதாநாயகனா நடிக்கலாங்கிற ஒரு எண்ணத்தை எனக்கு வந்துருச்சு.
நம்பிக்கை மில்லத்து திரைப்பட தயாரிப்பாளராக.
ஆமா, அந்த எண்ணம் எனக்கு வந்துருச்சு. அது என்ன ஆக போகுதோ தெரியல. அது இன்னும் ரொம்ப அதிகமாயிட்டுனா என்ன ஆகுமோன்னு இப்போ கொஞ்சம் பயமாவும் இருக்கு.
ஆந்தை 2க்கு உங்களுக்கு வாய்ப்பு.
அப்படி ஒரு மகிழ்ச்சி.
கலைமகன் மில்லத் அவர்கள் இதை கவனத்தில் கொள்ள வேண்டும்.
ஆமா, ஆந்தை 2க்கு.
அவர் வந்து கதாநாயகன் நடிக்க ஆர்வம் இருக்கிறார். இன்னும் அவர் கதாநாயகி அவரே தேர்ந்தெடுத்திருப்பார்னு நினைக்கிறேன் நான்.
இந்த கதாநாயகியே பிடிச்சிச்சா?
அடுத்து பாடல் பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதுல மனப்பிறழ்வு கொண்டவனே எப்படி வெற்றியை அந்த நேரத்துல அவனுடைய சாதனையை அவன் சாதிச்சுக்கிட்டு நிக்கிறான் அப்படிங்கும்போது மனிதம் தோற்று மிருகம் வெற்றி பெறுகிறதுங்கிற மாதிரியான அந்த பாடல் வரி நல்லா இருந்துச்சு. இன்னொரு இடத்துல உன்னை பிச்சு திங்க போறேன் அப்படின்னு அந்த பாட்டு வந்துச்சு. எனக்கு அருவருப்பா இல்லை, அது என்ன பண்ணா இல்ல பொண்ணா பிச்சு திங்கிறதுக்கு அப்படின்னு ஒரு சந்தேகம் வந்தாலும் அப்ப பாட்டு பூரா அப்படித்தானே, கிட்டே நெருங்கி வாட்டா கர்லா கட்ட தம்பு காரா அப்படிதான் இருக்கு. அதனால அதுக்கு சமாளிக்கிற மாதிரி பாட்டு கொடுத்தீங்கல்ல.
பாருங்க, கடைசி ஆக்ஷன் தன்னால கதாநாயகன் ஆக முடியும்னு காமிச்சாச்சு. அதனால இத்தனை பேர் எதிர்க்க இருக்கும்போது காமிச்சிருக்காரு மில்லத். அதனால ஒரு இயக்குனரா அதை நீங்க மனசுல வச்சுங்க. ஒரு கமலஹாசன் வந்து ஒரு முகமூடி போட்டா நம்மளால பார்க்க முடியாது, பார்க்கதான் முடியும், கிட்ட எல்லாம் போய் பார்க்க முடியும். இங்க பாருங்க, நாம் தொட்டு உணர்வதற்காக நம்ம முகமூடி இங்க வந்திருக்கிறது. ஒரு திரைப்படத்தில் நடித்த முகமூடி நம்மோடு வந்திருக்கிறது என்றால் மில்லத் நம்மோடு இருக்கிறார் என்ற காரணத்தினால். அதனால இப்படிப்பட்ட ஒரு மில்லத் எடுத்த ஒரு படத்தை பார்ப்பதற்கும் அதன் பிறகு சாப்பிடுறதுக்கும் அதன் பிறகு அதை பற்றியே அவரை பற்றியே நீ அது செஞ்சிருக்க இது செஞ்சிருக்க அது தப்பு இது தப்புன்னு சொல்லக்கூடிய உரிமையை நமக்கு கொடுத்து விட்டு அமைதியாக உட்கார்ந்து பார்த்து கொண்டிருக்கின்ற கலைமகன் மில்லத் பல்லாண்டு பல்லாண்டு வாழ வேண்டும்.
உரிமை நமக்கு இருக்கு. இருக்கு இருக்கு.
இன்னும் பல பல படங்கள் எடுத்து ஒரு கௌதம் மேனனாக, ஒரு கௌதம் மேனன் ஒரு டீசென்டான கதை எடுப்பார். அதனால சொன்னேன், எனக்கு உடனே அவரை பிடிக்கும்னு நினைச்சுக்காதீங்க. இல்ல லோகேஷ் கனகராஜாக ரொம்ப காஸ்ட்லி டைரக்டர் இருப்பார். அப்ப அதுல ராயன் தனுஷ் போல அப்படியா எப்படியாவது உயர வேண்டும் உயர வேண்டும் என்று சொல்லி இந்த கருத்தரங்கத்தை நிறைவு செய்வதில் சந்தோஷப்படுகிறேன். அர்ஜுனன் ஏதாவது சொல்லணும்னா சொல்லுங்க.
கலைமகன் வந்து அந்த சைக்கோ படங்கள் நிறைய படம் தமிழில் வந்திருக்கு. பாரதி ராஜா எடுத்திருக்காரு சிகப்பு ரோஜாக்கள்னு ஒரு படம். அதுக்கு ஒரு படம் சைக்கோ படம் வந்து இப்போ சமீபத்தில் விக்ரம் நடித்த பிதா மகன் ஒரு படம் வந்தது. அந்த படத்தையும் நான் ஆந்தையோட ஒப்பிட முடியும் என்னால். விக்ரம் வந்து அதை என்ன பண்ணுவார், தலையை தூக்கி தூக்கி நடப்பார், பார்த்துருக்கீங்களா? அவர் தூக்கி தூக்கி தான் நடந்து ஓடுவார். தலை சைக்கிள் ஓட்டும் போது பார்த்தீங்கன்னா தலையை தூக்கி தூக்கி பண்ணுவார். ஆந்தை அப்படி தான் பண்ணும். எனக்கு டப்புன்னு ஆந்தைன்னு சொன்னோன்னே அந்த பிதாமகன் பண்ணுறது இதுலேயே இந்த ஆந்தை பண்ணுமா அப்படின்னு கொஞ்சம் நான் பார்த்தேன். அடுத்த படங்களில் அந்த ஆந்தை அப்படி பண்ண வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நீங்கள் மேலும் மேலும் பல படங்கள் எடுத்து வெற்றி நாயகனாக வெற்றி இயக்குநராக மிளர வாழ்த்துக்கள். நன்றி.
ஒரே ஒரு கருத்து மட்டும் தான். நீங்க ரொம்ப நல்லாவே சொல்லிட்டீங்க. ஏன்னா அப்படி ஒரு ஆராய்ஞ்சு பார்த்தா நீங்களும் ஒரு பாண்டிச்சேரி உங்களுடைய பூர்வீகம்.
இங்க மில்லத் எங்க ஊர் உள்ள இல்ல
அதுவும் ஒரு காரணம் உரிமையோடு. ஆனா திகில் படம்லாம் ஒரு படமா அப்படியே இலக்கிய இது வரணும், அப்படியே குடும்ப உறவு வரணும்னு நினைக்க வேண்டியதில்லை. வாழ்க்கை என்பதே மர்மமும் திகிலும் அடுத்து என்ன நடக்க போகுதுங்கிறது தான் வாழ்க்கை. பருவம் என்னும் காற்றிலே பறக்கும் காதல் தேரிலே ஆணும் பெண்ணும் வருவார், சுகம் பெறுவார், அதிசயம் காண்பார். நாளை உலகின் பாதையை இங்கே யார் காணுவார்?
யார் காணுவார்?
அதான் திகிலு. அதுதான். அதனால நீங்க தொடர்ந்து திகில் படம் ரெண்டு எடுங்க. வாழ்த்துக்கள்.
வாழ்க்கையே திகில் தாங்க.
அப்புறம்
பர்த்டேவும் தெரியல, டெத்டேவும் தெரியல.
ஒரு விசிலு,
எல்லாருக்கும் எக்ஸ்பைரி டேட் முதுகுல கொடுத்து குத்தி அனுப்பிச்சா என்ன ஆகும்? எந்த பேங்க்கும் கடன் கொடுக்காது இல்லையா?
ஒரு விசிலு.
ஆனா அப்படி எதுவுமே தெரியாத வாழ்க்கையே திகிலாக இருக்கக்கூடிய ஒரு கட்டத்துல திகிலையே ஒரு படமாக எடுத்து, ஆனா எனக்கு எல்லா படமும் திகில் தான். ஓடிடி பிளாட்ஃபார்ம் திறந்தீங்கன்னா சஸ்பென்ஸ் த்ரில் இது மாதிரிதான் வருது. அதுதான் மக்களுக்கு பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. எது புரியாததோ அது பிடிக்க ஆரம்பித்து விட்டது. அதை அவர்கள் அந்த நாடியை பிடித்து பார்த்து செய்து கொண்டிருக்கிறார். மில்லத் அவர்களே, நீங்கள் வாழ.
பாய்.